பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைக்க குஜராத் சென்றுள்ள பிரதமர் Modi துவாரகையில் நாட்டின் மிக நீளமான கேபிள் பாலத்தை திறந்து வைத்தார். ஓஹா பெட் Dwarka இடையே கடல் நடுவே 2.3 கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்துள்ள இந்த பாலத்திற்கு Sudarshansethu எனவும் பெயர் சூட்டினார். பாலத்தில் நடந்து சென்று பார்வையிட்ட Modi துவாரகையில் உள்ள கிருஷ்ணன் கோயிலில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டார். பெட் Dwarka தீவுக்கு மக்கள் படகு மூலம் மட்டுமே சென்று வந்தனர். தற்போது புதிய பாலம் அமைக்கப்பட்டுள்ளதால் இனி எளிதாக சென்று வர முடியும். 978 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தின் இருபுறமும் பகவத்கீதை வாசகங்கள், ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன. பாலத்தின் மேற்பகுதியில் சோலார் மின் உற்பத்திக்கான தகடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் நடந்து சென்று துவாரகை கிருஷ்ணனை தரிசிப்பது பேரானந்தத்தை அளிக்கும் என பிரதமர் Modi கூறினார். 2017இல் இத்திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில் இன்று பாலம் திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. நிகழ்ச்சியில் குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்றனர்.